எப்பா, இவ ஆனா தானே சரியாயிட்டான்னு நினைக்கிறேன். பேய் அவளை விட்டு போயிருக்கணும்டா எப்பா. ஆனா ஆனா எங்க? ஆனா ஏன் எங்களுக்கு மட்டும் ஆனா டயானா மாதிரி இருக்கா? விடுறி என்ன, விடு விடுன்னு சொல்ல. இப்படி தள்ளி விட்டேடி. ஐயோ, பின்னாடி வரான்னு பார்த்தா முன்னாடி வராளே. எப்படி வந்தாலும் நான் உன் கையில சிக்க மாட்டேன்.
ஐயோ, உன் சகவாசமே எனக்கு வேணாம்ப்பா.
ஆரோக்கியா
ஹர்ஷித்,
ஆத்மாவா இருந்தா இப்படி திரும்பி ஓடாதே. ஓ ஷிட்,
ஹர்ஷித், எப்படிடா இருக்க?
வாய் விட்டு சொல்ல முடியல, சூப்பரா இருக்கேன். ஆனா உடம்புல இருக்க ஆத்மா அவ்வளோ அற்புதமா ட்ரீட் பண்ணுது. நீ எனக்கு கம்பெனி கொடுக்கலங்கிற ஒரே வருத்தம் தான். கடுப்பா இருக்கா? வேற என்ன பண்ண சொல்ற? Just kidding. எல்லாரையும் போய் தேடலாம், வா வா.
uday, உனக்கு கேமரா வேணுமா? என்கிட்ட இருக்கு, வாடா. Smile please. வா வா வா.
பயந்து பயந்து சாவுறத விட உன் கையில ஒரேடியா செத்துறேன். வா, என்ன பண்ணுவே பண்ணு வா. வேணா வேணாண்ணா, சொன்னா கேளு, வேணா please.
uday, smile please.
No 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 no.
ஆரு, நீ என்ன நினைக்கிற? இந்த பயங்கரமான காட்டுல அந்த ஆத்மா கிட்ட மாட்டிட்டு இருக்க நம்மெல்லாம் உயிரோட இருப்போமா?
ஏய், இங்க இருந்து எப்படி சேஃபா தப்பிச்சு போறதுன்னு யோசிக்காம உயிர் எடுக்கிறியே. அந்த ஆத்மா என் உயிரை எடுக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனா நீ பேசி பேசியே என் உயிரை எடுக்கிற. வாழ்வோங்கிற ஆசை இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம உயிரோட இருப்போம்.
ஆசைன்னு சொன்னதும் எனக்கு ஒன்று ஞாபகத்துக்கு வருது. எனக்கும் ஒரு ஆசை இருக்கு. ஆசையை மனசுலயே வச்சுக்கிட்டு ஆசையை வெளியவே சொல்லாம செத்து போயிட்டாங்கன்னா அவங்க தான் ஆத்மாவா பேய அலைவாங்களாம். இது உண்மையா?
எனக்கு என்ன தெரியும்? அது சரி, என்ன ஆசை?
என் இதயத்துல துடிக்கிற கடைசி துடிப்பு வரைக்கும் உன் கூடவே இருக்கணுங்கிறது என்னோட ஆசை. ஆரு, I love you, I love you so much.
Stupid. இந்த வார்த்தையை கேட்கறதுக்கு நான் எத்தனை வருஷம் காத்துட்டு இருந்தேன் தெரியுமா? Harshi, I do love you டா. இந்த நொடி சாவே வந்தாலும் நான் கவலைப்பட மாட்டேன்.
உயிர் வாழ நீ ஆக்சிஜன் கொடுத்துருக்கப்போ சாவை பத்தி ஏன் பேசுற? சாவுறது கேன்சல், உயிர் வாழ்றது தான் ஃபைனல். அடுத்து என்ன நடக்குதோ நடக்கட்டும், வா, let's face it.
sorry.
ச்சே, எல்லாரும் எங்க போய் தொலைஞ்சானுங்கன்னு தெரியலையே. அம்மா, டேய் uday, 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 எந்திர்றா, என்னடா ஆச்சு?
அப்புறமா சொல்றேன்டா. அவ மறுபடியும் அட்டாக் பண்றதுக்கு முன்னாடி இங்க இருந்து போயிடலாம்டா.
ம் வா.
ஏ ஹர்ஷத், ஆரோகி, எப்படா இருக்கீங்க? உங்களுக்கு எதுவும் ஆகலைல?
ஏ ஹர்ஷத், உங்களுக்கு ஒன்றும் ஆகலல்ல?
எங்களை விடுறா, உங்களுக்கு ஒன்றும் ஆகலல்ல? Thank God, finally கிடைச்சிட்டிங்களே.
டேய் இசிகா எங்கடா?
இஷிகா
தேடலாமாடா?
ஆ
வாங்கடா போய் பாப்போம்.
ஆரு, நீ அந்த பக்கம் போய் தேடு.
இஷிகா, இஷிகா, இஷிகா.
இஷிகா, இஷிகா.
இஷிகா, இஷிகா,
இசிகா, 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 இசிகா. கிடைச்சாலாடா?
இல்ல, உனக்கு கிடைச்சாலா?
இல்லடா மச்சான்.
எங்கடா போயிருப்பா? ஃபர்ஸ்ட் இந்த இடத்த விட்டு நம்ம கிளம்பிடலாம்டா.
அப்போ ஆனா?
Don't worry, அவ நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கா. ஹண்ட்ரட் பர்சன்ட் அவ நம்மளை தேடி கண்டிப்பா வருவா. என்ன நம்புங்கடா, எல்லாம் ஆனாக்காக தான்.
ஆமா, uday சொல்றதுதான் சரி. இன்னும் கொஞ்ச நேரத்துல காளி அமாவாசை முடிஞ்சிடும். வாங்கடா போலாம்.